Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி சின்னக்கா சமையலில் பார்த்திங்கன்னா நம்ம பள்ளி பருவத்தை நினைவு கூட்டுற மாதிரி ஒரு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தேன் மிட்டாய். செய்யறதுக்கு அவ்வளோ ஒன்றும் ரிஸ்க் இல்லைங்க. வீட்டில் ஆஸ் யூஷுவலாக இருக்கிற தோசை மாவை எடுத்துக்கிறோம். தண்ணி ஊற்றாமல் எப்படி அரைச்சி வச்சுருப்போமோ அந்த மாவை அப்படியே எடுத்து அதில் வழக்கமாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் சோடா மாவையும் கொஞ்சம் சால்ட்டையும் போட்டு அப்படியே கிளறி நல்லா கிண்டி நல்லா கலக்கி எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்கு தேவையான அந்த தேன் மிட்டாய்க்கான முக்கியத்துவம் பார்த்திங்கன்னாக்கா அந்த ஜீரா இல்லையா? இப்போ அந்த ஜீரா தான். இப்போ நான் எடுத்துருக்கிற மாவு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு நூற்றம்பது கிராம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நூற்றம்பது கிராம் தான். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா சர்க்கரை இரநூறு கிராம் எடுத்துகிட்டு இருக்கேன். தண்ணி வந்து கால் லிட்டர் ஊற்றிருக்கேன். ஸோ இது அப்படியே வந்து மிதமான சூட்டில், ரொம்ப அதிக சூடு வச்சு ரொம்ப கொதி கொதி கதன்னு கொதிக்க வைக்க வேண்டாம். மிதமான சூட்டில் அது கொதிக்க விடுவோம். நம்ம அது எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு அது நமக்கு அந்த பாகுத்தன்மை நமக்கு கிடச்சிரும். பாகுங்கிறது பார்த்திங்கன்னா கம்பி பாகு அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். நமக்கு அப்படியே ஒரு மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுமானது. இப்படி தொட்டு பார்த்தா கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டினாலே போதும், அதுவே நமக்கு வந்து பாகு பதத்துக்கு வந்துடும். ஏன்னா இது அதிகமாக தண்ணி மாதிரி இருந்தாலும் நம்ம போடுற அந்த ஒரு கரைஞ்சி போயிடும். அதிகமான பாகு மாதிரி இருந்தாலும் சர்க்கரையாக கட்டிடும். அதனால் வந்து மிதமாக அந்த கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் நமக்கு போதுமானது. அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். கண்ணாடி பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த உருண்டைக்கு தயாரான மாவு வந்து பதத்துக்கு வந்துருச்சு. இது நல்லா எண்ணெய் காஞ்சதுமே இது அப்படியே எடுத்து உருண்டை உருண்டையாக விடுங்க. விடும்போது பார்த்திங்கனாக்கா எடுத்து விட்டு அப்படியே அடுத்து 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 விட வேண்டாம். எடுத்து கொஞ்சம் மெதுவாக ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் அப்படி விடும்போது பார்த்திங்கனாக்கா அந்த உருண்டைகள் தனித்தனியாக நிற்கும். இல்லாண்டி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால தான் அதனால் ஒன்றின் பின் ஒன்றாக ஒன்றின் பின் ஒன்றாக வந்து நம்ம அந்த உருண்டைகளை விட்டுட்டு இருந்தோம்னாக்கா அருமையான ஒரு பதமாகவும் சூப்பராகவும் அது எண்ணெயில் வந்து மிதந்து நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்து நிற்குங்க. அந்த குலோப் ஜாமுன் உருண்டை மாதிரி வந்து நிற்கும். இப்போ இந்த அரிசி மாவு உருண்டையும் குலோப் ஜாமுன் மாவு உருண்டையும் பார்த்தோம்னா ஒரே சேமில் தெரியும். அந்த மாதிரி எடுத்து விட்டுருவோம். விட்டுட்டு இதை அப்படியே லேசாக கிளறி கொடுத்துட்டே இருங்க. தீ ரொம்ப அதிகம் வைக்க வேண்டாம். அதிகமாக வச்சாக்கா வெந்துடுற மாதிரி தெரியும், ஆனால் மேலே கருகி இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான சூட்டில் இதுவும் இருக்கட்டும். இப்போ நல்லா அப்படியே மிதமான சூட்டில் அது எண்ணெய் காஞ்சி எண்ணெய் சூடு ஏற ஏற இது கரெக்டான பதத்துக்கு நமக்கு வெந்து நல்லா நிறம் மாறும். நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு நல்லா மாறிடும். மாறினதுமே இதை எடுத்து அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இது அப்படியே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம அதை அப்படி பயன்படுத்தாமல் இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு அந்த எப்போவுமே நம்ம சால்ட்டு பயன்படுத்துறதுனால நமக்கு அந்த ஜீராவோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தெரியும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அந்த எடுத்து வச்சு கண்ணாடி பதத்துக்கு இருக்கிற ஜீராவில் நம்ம செய்த இந்த மாவு உருண்டைகளை அப்படியே போட்டு நமக்கு குறைஞ்சது வந்து குறைவாக பார்க்கணுன்னா கூட ஒரு அரை மணி நேரமாச்சும் இந்த உருண்டைகள் ஊறணும். அப்படி ஊறும்போது தான் இந்த தேன் மிட்டாய்க்கான மகத்துவமே நமக்கு தெரியும். ஏன்னா அந்த அப்படி ஊறினா தான் அந்த ஜீரா எல்லாம் வந்து மிட்டாய்க்குள்ளே இருக்கும். அப்போ அதை அப்படி நம்ம புழியும் போது பார்த்திங்கனாக்கா அதுக்குள்ளே அந்த தேன் சொட்டுற மாதிரி இருக்கும். இதுக்காகத்தான் நம்ம அந்த தேன் மிட்டாய் அப்படின்னே நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ அருமையான ஒரு பக்குவமான பதத்துக்கு கொண்டு வந்து நிற்க வச்சு நல்லா ஊற வச்சுருக்கோம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படி ஊற வச்சுட்டு, நான் அரை மணி நேரம் தான் ஊற விட்டுருக்கேன். ரொம்ப நேரம் ஊற விட்டோம்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊற விடலாம். இப்போ வீடியோக்காக வேண்டி பார்த்திங்கனாக்கா அரை மணி நேரம் தான் ஊற விட்டேன். ஊற விட்டதுமே உடனே எடுத்தாச்சு. இதுவே வந்து நம்ம எண்ணெயோடு சேர்ந்து அந்த சூடோடு சூடாக நம்ம போட்டதுனால டக்குன்னு ஊறுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அதை பார்ப்போம் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எப்படி பல பலன்னு அப்படியே எப்படி சொல்கிறது, தலை தலை தலைன்னு இருக்குது. அப்படியே எடுத்து கொஞ்சம் பாருங்கள். எடுத்து அப்படியே அழுத்தினோம்னாக்கா நல்ல நிஜமாகவே வந்து அது நல்லா தேனில் ஊறி இருக்குங்க. அந்த பாகில் வந்து நல்லா ஊறி இருக்குது. அதே போல் இந்த உருண்டையை நான் செஞ்சது வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சதுக்காகவும் இந்த பாகு ஊறினதுக்கும் டேஸ்ட் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு சுவையாக இருக்குங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் செஞ்ச ஒரு மணம், இந்த ஜீரா ஊறினது, நம்ம ஏலக்காயெல்லாம் எதுவும் பயன்படுத்தலை இல்லையா, அது அப்படி பாருங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறணும். அவ்வளவு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சின்னக்கா சமையலில் உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும், அடுத்தவன் அல்ல. நன்றி.